குருவே சரணம், நின் அருளே சரணம். பொய்யை மறைக்க போராடாதே, மெய்யை உரைத்து போராடு. தன்னை உணராமல் தரணியை ஆண்டென்ன? உன்னை உணர்த்தும் ஊனத்தை நீக்கு. அழுதால் விடியாது இருள், ஆதவனை கண்டால் ஒளியும் இருள். பொய்யை மெய்யென்பார், புறத்தில் கண்டேன் என்பார். மெய்யில் மெய்யை கண்டால் பொய்யனத்தும் போம் புறம். ஊரை அடக்கி ஆள எண்ணாதே, உள்ளத்தை அடக்கி ஆள்வாய். உன்வினை உள்ளிருக்க ஊரை நொந்து பயனென்ன? எய்தவன் இருக்க அம்பை நொந்து பயன ஆவதென்ன? கோபத்தை போக்கி குணத்தை கைக்கொள், ஈனத்தை போக்கி மானத்தை கொள். பணம் போனால் வரும், குணம் போனால் வராது. சொத்தொழிந்தால் வாழலாம், சொல்லழிந்தால் வாழ முடியாது. பணம் படைத்தால் போதாது, குணம் படைத்தல் வேண்டும். சொல்லில் உள்ளது போல் செயலில் காட்டு. காசி என்பது ஒரு சொல், கண்டுகொள்ள நாளாகும். இன்பத்தில் வாழ்பவன் துன்பத்தில் வாழ்வது கடினம். அன்பில் வெல்வது அதிகம், கோபத்தில் வெல்வது கொஞ்சம். அள்ளி கொடுப்பது தர்மம், அளந்து கொடுப்பது கடன். கேட்டு கொடுப்பவன் மனிதன், கேளாமல் கொடுப்பவன் தேவன். கேட்டும் கொடுக்காதவன் அரக்கன், கூட்டி உண்பவன் தேவன். கூப்பிட்டு உண்பவன் தான் மனிதன், ஒட்டி உண்பவன் அரக்கன். கெடுதி செய்வோர் கிட்ட நில்லாதே ஓடு, வாடி வருவோர் முகம் பார்த்து. வடித நீர் ஊத்து புண்ணியம், எளியவன் வயிற்றில் மண்ணை போடாதே, வலியவன் இடம் வம்புக்கு போகாதே. குறையச் சொல்லி நிறைய ஆள், கூலியை குறைத்து குறைமரக்கால் போடாதே. அங்காடி கடையில் அதிர விலை கூறாதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை வெட்டாதே. குடிக்கும் நீரில் கூலத்தை போடாதே. குற்றத்தை உணர்ந்தவன் குணவான், குறுக்களப்பவன் மடையன். இட்டதை மறக்காதே, தொட்டதை விடாதே. போனதை பேசி பொழுதை கழிப்பதனால் புண்ணியமுண்டோ மனமே. பனையளவு படித்தென்ன, தினையளவு பயிற்சி செய். கண்டதுதான் கடவுள், கேட்டதெல்லாம் கதை. உற்றளவு உண்மை சொல், கற்றளவு கதை வேண்டாம். உண்மைக்கு ஒரு வழிதான் உண்டு, பொய்க்கு பல வழி. போஜனத்திற்காக பொய் சொல்லி பொழுதை கழியாதே.
எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மண்ணில் புதுவாழ்வு மலரும் காலம். தண்ணீரால் ஊத்து தானா தானழுங்கும் காலம். ஆணவம் அநீதி அழியும் காலம். போனது இருள் ஆனது அருள். ஆனந்த தாண்டவம் ஆடிடும் காலம். தான தர்மம் தலை தோங்கும் காலம். ஆனந்தமே காண்போம் அனைவரும் வாழ்வில். குருவே சரணம். நான் அருளே சரணம்.